Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா குறைஞ்சபட்சம் இந்த 10 மரம் இருந்தது அப்படின்னா அந்த வீடு ரொம்ப செழிப்பாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன 10 மரங்கள், அதை எப்படி வைக்கணும், எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வீட்டில் வைக்க வேண்டிய மரம், கட்டாயமாக இருக்க வேண்டிய மரம்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா வேப்ப மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிகபட்ச மருத்துவ ஆற்றலை உடைய மரம் அப்படின்ற கருதப்படுறதுனால இந்த மரத்தை நீங்கள் கட்டாயமாக வீட்டில் வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மரத்துக்கு பக்கத்திலேயே கட்டாயம் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு முருங்கை மரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, அதனால பெரிய பாதிப்புகள் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வேற கதை. அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி இன்னொரு பதிவில் தனியாக சொல்கிறேன். ஆனால் இந்த முருங்கை மரம் அப்படிங்கிறது வந்துட்டு கட்டாயமாக இருக்க வேண்டிய மரம். ஏன்னா முருங்கையோட இலை, அதோட பூக்கள், அதோட காய், இது எல்லாமே மருத்துவ பண்புகளை உடையது அப்படிங்கிறது நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால கட்டாயம் முருங்கை மரம் வந்துட்டு வீட்டில் வைக்கலாம். அதே போல் பப்பாளி மரம் கட்டாயம் ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தே தீரணும். அதே போல் உங்கள் வீட்டில் வந்துட்டு தண்ணி வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா, பாத்ரூம்லேருந்து தண்ணி வெளியே போகுது, இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குங்களா, அந்த இடத்த பார்த்து அங்கே வாழை மரத்தை நட்டு வைக்கலாம். வாழை மரம் நட்டு வச்சிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படுறனால அந்த மரத்தை அங்கே வைக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வைக்கும்போது நீங்கள் தண்ணி தனியாக பாய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அந்த தண்ணி எடுத்துக்கிட்டே அது வளர்ந்து வந்துடும். அதே போல் பாத்திரம் கழுவுறீங்க, அங்கேருந்து தண்ணி வீணாகுது அப்படின்னா அதுக்கு பக்கத்துலலாம் வந்துட்டு தென்னை மரத்தை வைக்கலாம். ஏன்னா பாத்திரம் கழுவும் போது அதிலிருந்து தண்ணி நேராக மரத்துக்கு போயிடும் ஒன்று. இன்னொன்று நம்ம வேஸ்ட் பண்ணுற அந்த கருவேப்பிலை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தென்னை மரத்துக்கு சத்தாக வந்துட்டு எடுத்துக்கும் அப்படின்னு குறிப்பிட்றனால அந்த மாதிரி பாத்திரம் கழுவுற தண்ணி போகிற இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் தென்னை மரத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் தள்ளி என்ன பண்ணலான்னா எலுமிச்சை மரத்தை வந்துட்டு வச்சுக்கலாம். எலுமிச்சை அப்படிங்கிறதும் மருத்துவ குணம் வாய்ந்தது. எலுமிச்சை மரம் இருக்குது அப்படின்னா அதோட நிழல்லையே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடியை நட்டு வைக்கலாம். அது மிதமான ஈரப்பதத்தை அதை எடுத்துக்கும். அதே போல் கொஞ்சம் நிழல் பகுதியில் தான் வந்துட்டு கருவேப்பிலை சிறப்பாக வளரும் அப்படின்னு குறிப்பிட்டனால அந்த எலுமிச்சை மர நிழலில் வந்துட்டு நீங்கள் நட்டு வைக்கலாம். கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது பெருநெல்லிக்காய் செடி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எல்லா நோய்களையும் தீர்க்க வல்லது. அதனால ஒரு வீடுன்னு இருந்ததுன்னா இந்த நெல்லிக்காய் செடி வந்துட்டு கட்டாயம் இருக்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டை சுற்றி காம்பவுண்ட் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டோம். ஆனால் நம்ம பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேலியோட 4 புறத்துலையும் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழ மரத்தை வைக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது வச்சிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. உங்கள் வீட்டில் நிறைய இடம் இருக்குது, இட வசதி ஜாஸ்தியாக இருக்குன்னா பலாக்கன்றுகளையும் கூட நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக ஒரு சிறப்பான மரம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமரம் அப்படிங்கிறது. காற்றுல இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த மாமரம் வந்துட்டு தன்னகத்தை இழுத்துக்கிட்டு உங்களுக்கு ஏரை ரொம்ப பியூரிஃபை பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நம்ம இப்போ மேலே சொன்ன எல்லா மரங்களையும் வந்துட்டு ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுன்னா கட்டாயமாக வைக்கலாம்.
என்னடா இது, முருங்கைக்காய் மரத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வாழை மரத்தை வீட்டுக்கு முன்னாடி நடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய நீங்கள் சொன்ன மரத்தில் வந்துட்டு நிறைய வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னடானா இத்தனை மரத்தையும் வளர்க்கலான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. இது நான் சொல்லலைங்க, உங்ககிட்ட ஆணித்தனமாக நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னன்னா, இயற்கை வேளாண் விஞ்ஞானி nammalvar அவர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து இந்த 10 மரங்களும் ஒருத்தரோட வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒரு நாள் இரவு கூட யாருமே பசியோட தூங்க போக மாட்டாங்க, அதனால கட்டாயமாக இந்த மரத்தெல்லாம் வீட்டில் வச்சு வளர்க்கலாம் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காரு. வாஸ்துப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு அவங்கக்கிட்டேயே கேட்கலாம். ஏன்னா இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை தான் நம்ம தமிழர்கள் அன்றிலிருந்து இன்று வரலும் வாழக்கூடிய வாழ்க்கை. இதில் எந்த மரமுமே வந்து வேண்டாத மரம் வேண்டும் மரம் அப்படின்ட்டு இல்லை. அதிக உயரமான மரங்களையோ வலு இல்லாத மரங்களையோ நம்ம நடமாடக்கூடிய இடங்களில் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம சொன்ன மரங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே பயனுள்ளது, மருத்துவ ரீதியில் உங்களுக்கு உதவக்கூடியது. அதனால வந்துட்டு இப்போ நம்ம சொன்ன மரங்களை எல்லாம் கட்டாயம் நீங்கள் நட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் வீட்டில் வெற்று நிலங்கள் இருக்கிறது என்றால் இதன்படி வந்துட்டு மரங்களை நட்டு வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
Namma Bhoomi Namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.